Hello viewers, welcome to SairamKitchen. Sairam கிச்சனில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆன்மீக தகவல் தான். ஆகாச கருடர் கிழங்கு, அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து வீட்டு வாசலில் நிலவாசப்படியில் கட்டுறது. இது வந்து கண் திருஷ்டி, அப்புறம் வந்து இந்த தீவினை அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுனாக்கா இதை வந்து வாங்கி கட்டினாக்கா அதெல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை. அதை வந்து இப்போ நம்ம எப்படி வாங்கலாம், எப்படி வந்து அதை வந்து கட்டலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து ஒரு ஆகாச கருடர் கிழங்கு வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து நம்ம ஃபுல்லாக தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுக்கணும். இது மாதிரி பாருங்கள், நல்லா தண்ணியில் விட்டு நல்லா கழுவி எடுத்துருங்க. இது வந்து நம்மளுக்கு மண்ணுலையோ இல்லை தண்ணி ஊற்றியோ நம்ம வளர்க்க போகிறது கிடையாது. இது வந்து காற்றுல உள்ள தண்ணியை தான் எடுத்துக்கிட்டு தானாக வளரும். இது வந்து நல்லா வளர்ந்துச்சுனாக்கா நம்ம வீட்டில் வந்து எந்த கெட்ட சக்தியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது எப்படின்னாக்கா நம்ம வந்து வீட்டு வாசல் நிலவாசப்படியில் தான் கட்ட போகிறோம். இதுக்கு பாருங்கள், இதை வந்து நம்ம கழுவிட்டு மேலே வந்து மஞ்சள் தடவி வரணும். மஞ்சள் வந்து ஃபுல்லாக நிறையா போட்டுடணும். நிறையா போட்டு இதை வந்து பார்க்குறவங்களுக்கு நம்ம இது என்ன அப்படிங்கிற மாதிரி இதை பார்ப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து கண் திருஷ்டி விழுவாது. அப்புறம் வந்து இந்த பில்லி சூனியம் அது மாதிரி உள்ளவங்களுக்கும் இதை வந்து கட்டினாக்கா வந்து இது வந்து சரியாயிரும். அப்புறம் வந்து இதோட பயன் இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இந்த இது விஷப்பூச்சிக்கெல்லாம் வந்து இதை கட்டிட்டோம்னாக்கா உள்ளே வராது. ஏன்னா இதில் ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வந்து அந்த பூச்சிங்களை வந்து உள்ளே விடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சித்தர்கள்லாம் இதை வந்து காட்டு வழி அது மாதிரி இருக்கும்போது இது வந்து பக்கத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த விஷ ஜந்துக்களால் பாதிப்பு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தகவல் இருக்குது. இதை வந்து இதுக்கு வந்து நம்ம மஞ்சள் தடவியாச்சு. இப்போ குங்குமம் வந்து வச்சாச்சு. குங்குமம் வந்து ஒரு ஒத்தப்படையில் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு நல்ல நாளில் கட்டணும். எப்படின்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை, செவ்வாய், இது அமாவாசை, அது மாதிரி நேரங்களை வந்து நம்ம இது வந்து கட்டினா ரொம்ப நல்லது. இப்போ வந்து வீட்டு வாசல் பாருங்கள், நிலவாசல் அப்படி இருக்குது. அதில் வந்து நாங்கள் எப்பயுமே இங்கே தான் கட்டுவோம். ஏற்கனவே ஒன்று இருந்துச்சு, அது கொஞ்சம் வாடினதுக்கப்புறம் இதை வாங்கி கட்டுறேன். இது வந்து சிவனோட அம்சம். இது வந்து படர்ந்துருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து சிவனோட அம்சம்னு சொன்னாங்க. இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கும். நம்ம வந்து இதை கட்டி விட்டோம்னாக்கா கருடர் தொங்குற மாதிரியே ஒரு ஷேப் இருக்கும். அந்த கருடர் வந்து நம்ம வீட்டை வந்து பாதுகாக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வருது. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம கட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பாருங்கள், இது எப்படின்னாக்கா மேல் நோக்கி வளர்றது. இப்போ பாருங்களேன், இது வந்து மேல் நோக்கி வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. அது மாதிரி மேல் நோக்கி வளர வளர நம்ம வந்து குடும்பமும் நல்லா வளர்ந்து வரும், நல்லா செல்வ செழிப்போடு நம்ம வாழலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. இது வந்து நம்மளுக்கு வதங்கி போனாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ஏன்னா நம்ம அதோட நம்ம வீட்டில் உள்ள கெட்ட சத்தை வந்து அதை எடுத்துக்கிடுச்சு, எடுத்துக்கிட்டு அது வந்து வெளில போயிடும். வேறு எதுவும் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
Thank you.